துப்பாக்கியிலிருந்து வெளிவந்த 30 குண்டுகளும் உடலில் பாய்ந்து, அதில் 23 குண்டுகள் உடலை கிழித்துக் கொண்டு சென்று, மீது 7 குண்டுகள் உடம்பிலேயே சிக்கிக் கொண்டு. வரலாற்றில் இப்படி ஒரு பிரதமர் கொடூரமாக இறந்ததாக சரித்திரமே இல்லை. நான் இப்போது சொல்வதை வேற யாரும் இல்லை, அன்றைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி 1984 அக்டோபர் 30ஆம் தேதி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, என் மக்களுக்கு என்னால் முடிந்தது நிறைய செய்திருக்கிறேன், எப்பொழுது வேண்டுமானாலும் நான் உங்களை விட்டு பிரிந்து செல்லலாம் என்று யதார்த்தமாக சொல்லியுள்ளார். அன்று இரவே உளவுத்துறை அதிகாரி இந்திரா காந்தியை நேரில் சந்தித்து, உங்கள் எதிரி கூட்டத்திலிருந்து சில மக்களே உங்களுக்கு பாடிகார்டாக இருக்கிறார்கள், அவர்களை உடனே தூக்கிவிட்டு பாதுகாப்பை வலுவப்படுத்துங்கள் என்று சொல்லியும் கூட, என் நாட்டு மக்கள் என்ன போய் என்ன செய்யப் போகிறார்கள் என்று சிரித்துக்கொண்டே சொல்லியுள்ளார் அந்த பெண்மணி. சரியாக அதுக்கு அடுத்த நாளே 1984 அக்டோபர் 31ஆம் தேதி கூட வந்த பாடிகார்டை கையில் இருக்கும் துப்பாக்கியை வைத்து 30 குண்டுகளையும் இந்திரா காந்தியின் உடலில் செலுத்துகிறார். இரத்த வெள்ளத்தில் உடனே மருத்துவமனைக்கு எடுத்து சென்றால் அடுத்த நாள் இந்தியாவே கண்கலங்கும் நிலைமைக்கு போயிருக்கிறது. காரணம், அன்று எல்லா செய்திகளிலும் வந்த தலைப்பு செய்தி, இரும்பு பெண்மணியான இந்திரா காந்தி துப்பாக்கி தோட்டாவால் துளைக்கப்பட்டு இறந்துவிட்டார் என்று. அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்ற தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.